முதல் எடுத்தோடனே இந்த இடத்துல பால் பேட்மிண்டன், இந்த இடத்துல கபடி, அடுத்த ரெண்டு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வாலிபால், த்ரோ பால். அதுக்கடுத்த பெரிய நைட்டுக்கு வந்து கிரிக்கெட். கிரிக்கெட் வந்து நெட் ப்ராக்டிஸ் மாதிரி தான் அலாட் பண்ணியிருக்காங்க. பட் நம்ம பசங்க எப்படியா இருந்தாலும் ஃபுல் கிரவுண்டை யூஸ் பண்ணிப்பாங்க. கபடி கிரிக்கெட்டுக்கும் அடுத்த சைடு வந்து பார்த்திங்கன்னா கொக்கோ. அந்த சைடு தண்ணி போகிற மாதிரியும் இடம் இருக்குது. அப்படியே இந்த சைடு மழை பெஞ்சுன்னா அந்த ஓரமாகவே தண்ணி வடிகால் மாதிரி ரெடி பண்ணி அப்படியே கொண்டு போயிட்டு அப்படியே கொண்டு போயிட்டு அந்த ஒரு இது தெரியுது பாருங்கள், அந்த இடத்துல போய் ஜாயின் பண்ணுற மாதிரி ஒரு வாய்க்கால் ரெடி பண்ணணும். அதுவும் சேர்த்து ரெடி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். மொத்தமாக ஆறு விளையாட்டுகளுக்கு தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக அந்த க ஒவ்வொரு செப்ரேஷனுக்கு செங்கல் பதிச்சு அதுக்கப்புறம் அந்த சிமெண்ட் மாதிரி பூசி இது பண்ணுவாங்க. பர்ஃபெக்டாக பண்ணுற ஐடியாவில் தான் இருக்காங்க. பிடிஓ சாரும் சொல்லியிருக்காங்களாம், நல்லா திருத்தமாக நல்லபடியாக செஞ்சு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களாட்டுக்கு. அதே போல் நம்ம கிரவுண்டை சுற்றி இன்னும் நிறைய மரங்களை நடணும். மரங்களை நட்டால் உண்மையில் அருமையாக இருக்கும். ரோடுலேருந்து நம்ம கிரவுண்டுக்கு வரக்கூடிய பாதைகள் வந்து இன்னும் கொஞ்சம் சீர்படுத்தணும். சில இடங்களில் நிறைய கல் க மேடு மாதிரி ஒரு மாதிரி இருக்கும், கரடு முரடாக. அதை எல்லாமே கொஞ்சம் சரிப்படுத்தி மண்ணெல்லாம் போட்டு முறையாக இருந்ததுன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். அதையும் செய்வாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இப்படி ஒரு விளையாட்டு மைதானம் அமைவது உண்மையிலே ஊருக்கு பெருமை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். கல்லணை கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கும் சிறப்பாக பயனுள்ளதாக அமையும் அப்படின்னு நம்புகிறோம்.